பேருந்துகளை எடுத்து செல்ல வரும் ஓட்டுநர்களுடன் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஒரே ஓட்டுநர் 6 பேருந்துகளை எடுத்து செல்வதாக குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி போக்குவரத்து பணிமனையிலிருந்து 68 பேருந்துகளுக்கு 42 பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் சூழலில் போக்குவரத்து பணிமனையிலிருந்து பேருந்துகள் வெளியேறிவிட்டது என கணக்கு காட்டுவதற்காக ஒரே ஓட்டுநர் 6க்கும் அதிகமான பேருந்துகளை பணிமனையிலிருந்து எடுத்து செல்வதாக குற்றம் சாட்டி போக்குவரத்து பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் பேருந்தை எடுத்து சென்ற ஓட்டுநர் மற்றும் பணிமனை மேலாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வேணாம்டா, வேணாம், வேணாம்.
9 வண்டியை செட் அவுட் பண்றாங்க. அது என்னன்னு சொன்னா அவங்களுடைய ஆதாங்கத்துல நாங்க வந்து எல்லா வண்டியும் செட் அவுட் பண்ணிட்டோம். லைன்ல ஓட கிடையாது, நடத்துறது கிடையாது, வண்டி ஓட்ட கிடையாது. பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் நிப்பாட்டிட்டு நாங்க வந்து எல்லா வண்டியும் செட் அவுட் பண்ணிட்டோம். நாங்க எல்லாமே இது பண்ணிட்டோம். ஆனா வண்டி ஓட கிடையாது. வண்டி ஓடாம பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்திட்டு வந்து மறுபடியும் ஒரு டிரைவர் 9 வண்டி எடுத்து போறான். எப்படி ஓட்டுவேன்? மக்களை ஏமாத்து.